நடிகர் ajith மற்றும் lica நிறுவனம் ரெண்டு பேருமே வந்து இப்போ upset இல் வந்து இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், vidamuyarchi படத்தோட shooting வந்து பல மாதங்களாக வந்து அசர்பைனால வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அங்கே எடுக்கப்பட்ட காட்சிகளை வந்து எடிட் பண்ணி பார்த்துருக்காங்க. ஆனால் வீடியோ வந்து 1.5 மணி நேரம் தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் மகிழ் திருமேனி அவர்கள் வந்து பெரிய லிஸ்ட்டே வந்து ajith அவர்கள்ட்ட வந்து காட்டியிருக்காங்க. ajith பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க, ஏன்னா இவ்வளோ நாளாக shooting நடந்திருக்கு, ஆனால் 1.5 மணி நேரம் தான் வீடியோ வருது அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் ajith மற்றும் lica நிறுவனம் ரெண்டு பேருமே வந்து இப்போ upset இல் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அசர்பைனால வந்து இப்போ பனிப்பொழிவு வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதனால வந்து ஏப்ரல் 19ஆம் தேதி வந்து அசர்பைனா வந்து நைட் போகிறாங்க. போனதுக்கப்புறம் vidamuyarchi படத்தோட shooting கை முடிச்சுட்டு தான் கிளம்பி வரணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ajith அவர்களுக்கு வந்து ஒரு டிரெக்டரை வந்து பிடிச்சதுன்னா மறுபடியும் வந்து அவரோட சேர்ந்து வந்து பணியாற்றுவார். அந்த லிஸ்ட்டில் வந்து இப்போ மகிழ் திருமேனி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குட் பேட் அக்லி படத்தோட shooting கும் ஜூன் மாதம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது.